தேர்தல் கூட்டணியை பற்றி தலைமை கழகத்தில் இருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நான் என்றைக்கு வெளியிடுகிறேனோ அதுதான் உண்மையான அறிவிப்பு. இவங்க சொல்றாங்கன்றதுக்காக பயந்து ஒளிஞ்சு ஓடுற கட்சி கிடையாது தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அழுகாது, அப்பாவை சொன்னாலே அழுகுமரு, அழுக வேண்டாம். இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல நீங்கள் அமைத்த பூத் போக மீதி ஏதாவது பேலன்ஸ் இருந்தா உடனடியாக பூத் கமிட்டிகளை அமைத்து தேர்தலுக்கு நீங்கள் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். தேர்தல் கூட்டணியை பற்றி தலைமை கழகத்தில் இருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நான் என்றைக்கு வெளியிடுகிறேனோ அதுதான் உண்மையான அறிவிப்பு, அதுதான் உண்மையான அறிவிப்பு, அதுதான் நம்ம தேமுதிகவுக்கான அறிவிப்பு. அது வரைக்கும் இந்த யூடியூபர்களும் சேனல்களும் எதை வேணாலும் சொல்லட்டும், இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம வேலையை நாம பார்ப்போம், நம்ம கடமையை நாம் செய்வோம். இவங்க சொல்றாங்கன்றதுக்கெல்லாம் பயந்து ஒளிஞ்சு ஓடுற கட்சி கிடையாது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். சலசலப்புகளுக்கெல்லாம் இந்த நம்ம அஞ்சக்கூடியவங்க. நம்ம வேலை என்ன, நம்ம அடுத்த தேர்தலை எப்படி ஜெயிக்கணும் என்றதை மட்டும் நீங்க மனசுல உணர்ந்து அந்த வேலையை மட்டும் நாம் செய்வோம், மகத்தான வெற்றி பெறுவோம், நாம் சரித்திரம் படைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கேப்டனால அவங்க ரத்தமான இரண்டு உறவுகள், விஜய பிரபாகர், சண்முக பாண்டியன். அவர் ஒருத்தர் அரசியலுக்கும் ஒருத்தர் சினிமா துறைக்கும் இன்னைக்கு உங்களுக்காக கேப்டன் கொடுத்துட்டு போயிருக்கார். அழுகாது, அப்பாவை சொன்னாலே அழுகுமரு, அழுக வேண்டாம். நம்ம தொண்டர்கள் இருக்காங்க, நமக்கு துணை நிற்பார்கள், நம் தாய்க்குலங்கள் நமக்கு இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன், எனக்கு பிறகு விஜய் பிரபாகரும் கொம்பு சீவி சண்முக பாண்டியனும் உங்களுக்காக துணை நிற்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் தேவையில்லை. தலைவர் நம்ம கிட்ட கொடுத்துட்டு போன அந்த கடமைகளை நாம் நிச்சயமாக சரியான முறையில நடத்தி உங்களை அத்தனை பேரையும் மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில உயர்த்துவதுதான் உங்க அம்மாவா என்னுடைய எத்தனை பேருடைய என்னுடைய கடமை என்பதை இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எனவே தலைவர் வாழ்ந்தார், வாழ்ந்தார், வாழ்ந்தார். மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர், மனிதராய் பிறந்து புனிதராய் வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக இருக்கின்ற நமது தலைவர் அவர்களுடைய கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம். அந்த வெற்றி கனிகளை நம் தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று சொல்லி இங்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைவருக்கும் தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம், நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் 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 என்று கூறி உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.